Nagapattinam மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்த கடலாக்குடியில் பழமை வாய்ந்த அருள்மிகு வெற்றி விநாயகர் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழா கடந்த இருபதாம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கியது. தொடர்ந்து கணபதி ஹோமம், வாஸ்து சாந்தி, பூர்ணாகுதி நடைபெற்று முதல் கால யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்று தீபாராதனை நடைபெற்றது. இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்று பூர்ணாகுதி தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க கடம் புறப்பாடு நடைபெற்றது. சிவாச்சாரியார்கள் கடத்தை சுமந்து வந்து வேத மந்திரங்கள் முழங்க ஆலய கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு விநாயகருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.